அந்த கதை என்ன அப்படின்னு நம்ம பார்க்கலாமா? கண்ணாமூச்சி ஏனடா. கடவுள் என்ற அதிசய சகலகலா வல்லவன் தன் அன்றைய பொழுதை ஓவியனாய் தூரிகை பிடித்து துவங்கிவிட்டான். முதல் வேலையாய் கருவானத்தின் வண்ணம் மாற்றும் முயற்சியாய் சிவப்பு, இளஞ்சிவப்பு, மஞ்சள் என்ற வண்ணக்கலவைகளை தீட்டிக் கொண்டு வந்தான். நடுவே சிவப்பு பந்தாய் நெருப்பு பிழம்பாய் சூரியனை நகரவிட்டான். மெல்லிய ஒளியில் உலகப் பொருட்கள் மெல்ல கருமை நிறத்திலிருந்து மாறத் துவங்கின. என்ன அற்புத காட்சி! மாதங்கி மெல்ல கண் திறந்தாள். ஜன்னல் வழியே முதல் காட்சியாய் பரந்து விரிந்த வானம் கண்ணில் பட்டது. விரிந்த வானம் என்றுமே அவளின் ரசனைக்குரிய விஷயங்களில் ஒன்று. வானம் எனக்கொரு போதி மரம், நாளும் எனக்கது செய்தி தரும் என்ற வீரவரிகள் அவளுக்கு உடன்பாடானவை. வானம்தான் நமக்கு எத்தனை விஷயங்களை போதிக்கின்றன. விரிந்த வானம் போல் பரந்த மனம் தேவை. எத்தனை பேர்களுக்கு இது இருக்கிறது? வானம் என்ற வெற்றி வெளியில் சுண்டைக்காயாய் இருந்த இந்த பூமி, இதில் குத்தூசியாய் மனித ஜீவன்கள். பரந்த ஆகாயத்தின் பரந்த ஆகாயத்தின் முன் நாமெல்லாம் தூசு என்பது புரிகிறதா இந்த மனித ஜீவன்களுக்கு? நான் நான் என்று ஆட்டம் போட்டு ஆஸ்தி சேர்த்து அந்தியில் அற்புதமாய் மடிகிறார்கள். இன்றைய போதி மரத்தின் சேதியா? சிரித்தபடி எழுந்தாள் மாதங்கி. போர்வையை மடித்து கட்டிலில் மேல் போட்டாள். படுக்கையை சரி செய்து வீ விட்டு பல் தேய்க்க போனாளாம். ஹாலில் டி கே பட்டம்மா கேசட்டில் பாடிக்கொண்டிருந்தது. அது அந்த வீட்டின் வழக்கமாம். காலை ஐந்து மணிக்கு M S M L V Yesudas, Balamurali என்று பாட ஆரம்பித்து விடுவார்கள். குளித்து முடித்து அம்மா கலாவதி வீடு முழுவதும் சாம்பிராணி போட்டு சுவாமி முன்னாடி கோலம் போட்டு விளக்கேற்றுவாங்களாம். வீடே ஒரே தெய்வீகமாக திகழுமா. பத்து பதினைந்து நிமிடங்கள் பத்து பதினைந்து நிமிடங்கள் ஸ்லோகம் சொல்லி பால நெய்வேத்தியம் செய்த பின்தான் கலாவதிக்கு அன்றைய வேலையே ஓடுமா. மாதங்கியோ அம்மா வழியில் போகவே மாட்டாள். அவளுக்கு தெய்வ பக்தி உண்டு, ஆனால் அம்மா அளவு தீவிரம் கிடையாதுன்னா பார்த்துக்குங்க. அவளை பொறுத்தவரை அவளை பொறுத்தவரை மக்கள் தொண்டு தான் மகேசன் தொண்டு. அம்மாவும் மகளும் கருத்து வேறுபட்டு செல்லமாய் செல்லமாய் முட்டிக்கொள்ளும் முக்கிய விஷயம் இது. பல் தேய்த்து வந்தவள் சிரித்தபடி சுவாமி அறையை கடந்து தோட்டத்து பக்கம் நகர்ந்தாள். மகளை கவனித்த கலாவதி, மதுமா மதுமா, சீக்கிரமாக செடிக்கெல்லாம் தண்ணி ஊற்றிட்டு வந்து காப்பி குடிமா என்று குரல் கொடுத்தாராம். மாதங்கியின் பாட்டி குரல் கேட்டு எட்டி பார்த்தாராம். மகளின் வீட்டில் ஒரு வாரம் தங்கி போக வந்திருந்தார். பாசம் நிறைந்த அந்த வயதான ஜீவனால் பேத்தி காப்பி கூட குடிக்காமல் தோட்டத்து பக்கம் போவதை ஏற்க முடியவே இல்லை. காப்பியை கொடுக்கலா, குழந்தை குடிச்சிட்டு செடிக்கு தண்ணி ஊற்றட்டும் என்றார். மாதங்கி பாட்டியின் அருகே வந்தாளாம். சுருக்கம் விழுந்த அந்த ஜன்ன கைகளை எல்லாம் நீவியபடி, வந்துடுறேன் பாட்டி, பாவம் செடியெல்லாம் அதெல்லாம் பசியோடு இருக்க நம்ம பசியா பாட்டி முக்கியம், நல்லா பண்ணுடி நீனு, நிதானமாக தண்ணி ஊற்றுனா என்ன, எனக்கு காலேஜுக்கு டைம் ஆகிடும், தண்ணி ஊற்றிட்டு இதோ வந்துடுறேன். சிட்டா ஓடும் பேத்திய அதிசயமாக பார்த்தபடி நின்றார் பாட்டி. அப்போ தோட்டக்காரன் எதுக்கு தெண்டம்? தோட்டக்காரன் இருந்தாலும் தானே தோட்டத்தை பராமரித்தா தானே ஒரு திருப்தி. செடிக்கெல்லாம் தண்ணி ஊற்றாமல் பச்சை தண்ணி பல்லில் பட விடலாம் விடமாட்டாமா உன் பேத்தி. நீ வந்து காப்பி குடி, அவள் இப்போ வந்துடுவா. கலாவதி தன் அம்மாவை உள்ளே அழைத்து போனாராம். மாதங்கி தோட்டத்தின் மத்தியில் போய் நின்று மூச்சை உள்ளிழுத்தா. பூக்களின் வாசத்தோடு சுத்தமான சுகந்த காற்று உடலுக்கு புத்துணர்வு தந்தது. இப்போது எம்எல்ஏவின் திருப்பாவை வரிகள் காற்றில் கலந்து வந்தது. கிசு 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 என்று எங்கும் ஆனை சாத்தான் கலந்து பேசின பேச்சு அரவம் கேட்டிலையோ? வரிகளுக்கு ஏற்ப பறவைகள் கீச்சு கீச்சென்று குரல் கொடுத்து சடசடவென்று சிறகடித்து பறப்பதும் கிளைகளில் அமர்வதுமாக இருந்தன. கையில் கொண்டு வந்திருந்த தானியங்களை ஒரு சின்ன பிளாஸ்டிக் தட்டில் வைத்து தோட்டத்தின் ஒரு மூலையில் பறவைகளுக்காக வைத்தாளாம். குழாயில் ஓஸ் பைப்பை நுழைத்து தண்ணீரை திறந்து விட்டாளாம். ஆகா, சில்லென்ற நீர்ப்பூக்களை செடி பூக்கள் சிதறாத வண்ணம் மெல்ல வார்க்கத் தொடங்கினாளாம். ஒவ்வொரு செடியும் சீரியல் பல்பு தாங்கிய மர சட்டங்களாய் பூக்களை பெருமையாய் தலையில் தாங்கி நின்றனவாம். கரிய வானில் மின்னும் நட்சத்திரங்களாய் பளீரிடும் மல்லிகை மொட்டு வெல்வெட்டை வெட்டி செய்தது போல பனியில் தோய்ந்து நிற்குமாம் செம்பருத்தி பூக்கள். சரசரமாக தொடுத்தது போல இளம் பச்சை இலைகளுக்கு ஊடே தொங்கும் மஞ்சள் கொன்றை பூக்கள். வேலை மெனக்கெட்டு யாரோ சீராய் வெட்டி ஒட்டியது போல சாமந்தி. பூக்களுக்கெல்லாம் நானே ராஜா என்பது மலர்ந்தது சிரிக்குமாம் ரோஜா வகைகள். சந்தனமுல்லை, இருவாச்சி, பன்னீர் பூக்கள், பவழமல்லி, இப்படி வாசத்தால் கிறங்கடிக்கும் பூக்கள் என்று தோட்டத்தில் எத்தனை எத்தனை பூ வகைகள். ஒவ்வொன்றோடு மாதங்கி ஹலோன்னு சொல்லி ஓரிரு வார்த்தைகள் பேசுவாளாம். ஏதோ குழந்தைகளை கொஞ்சுவது போல. உனக்கு தண்ணி போதுமா?
சுச்சோ, உன்னை பூச்சி கடிக்குது போல இருக்கே, தனியாக கவனிக்கணுமே, உனக்கு போஷாக்கு போதலையா, இரு நல்ல உரம் வாங்கி போடுறேன் என்றெல்லாம் பேசுவாளாம். சொன்னது போல் சனி ஞாயிறுகளில் அதிக நேரம் செலவழித்து உரம் போடுவது, பூச்சி மருந்தடிப்பது என்று மறக்காமல் செய்வாளாம். இவள் கவனிப்பால் தோட்டம் செழித்தது என்னவோ உண்மை. ஆனால் யாரும் ஒரு பூ பறித்து விட முடியாது. எப்படி பூக்களை பறிக்க தோணும்? ஐயோ, என்னால் அப்படி ஒரு விஷயத்தை நினைக்க கூட முடியாது, அப்படி நினச்சி கூட பார்க்க முடியாதுப்பா. ஏதோ பிஞ்சு குழந்தைங்களும் குட்டி விறகுகளை ஒவ்வொன்றா ஒடிக்கிற மாதிரி இருக்கும் பூ பறிக்கிறது. சு என்ற தோள்களில் குலுங்கி குலுக்குவாளாம். அம்மா கலாவதி எத்தனையோ முறை வாதிட்டு பார்த்து விட்டார். அடி மல்லி முல்லைன்னு பறித்து தலைக்கு வச்சுக்க வேணாம்டி, ரெண்டு பூ சாமிக்காக பறிச்சுக்க விடேன். வீட்டை சுற்றி தோட்டமும் தோட்டம் நிறைய பூக்களும் வச்சுக்கிட்டு யாராவது வெளியே போய் போவாங்கன்னா சிரிப்பாங்கடி. அம்மா, கடவுளோட அருமையான படைப்பில் பூக்களும் செடிகளுக்கும் உயிர்கள் உண்டு. செடியை வதச்சி பூவை பறித்து தன்னை வழிபட்டா தான் உன்னை காப்பாற்றுவேன்னு கடவுள் சொல்கிறாரா என்ன சொல்லு? உயிர் வாழ தேவையானதை மட்டும் மனுஷன் எடுத்துக்கலாமா? சோறு இல்லாட்டி செத்துருவோம், ஆனால் பூ இல்லாட்டி வாழ முடியாதா? தேவைக்கு அதிகமாக எந்த விஷயத்துலையும் மனுஷன் ஆசைப்படவே கூடாது. வாடிய பயிரை கண்டபோதெல்லாம் வாடினேன்னு பாடின வள்ளலார் பிறந்த பூமிமா இது. உன்னை திருத்தவே முடியாதுமா என்று கலாவதி வெளியே மகனை கடிந்து கொண்டாலும் உள்ளூர மகளின் மேல் பாசமும் பாசத்தை விட மதிப்பும் அதிகம் உண்டு. மகள் ஒரு எளிமை விரும்பி. வீட்டில் கார் இருந்தாலும் கல்லூரிக்கு பஸ்ஸில் தான் போய் வருவாள். அதிக நகையோ உடைகளோ அவள் விரும்பி அணிய மாட்டாள். வீட்டில் பிறந்த நாள் விசேஷ நாட்களில் கூட கேக்கு வெட்டி கொண்டாடுவதை விட அனாத ஆசிரமங்களுக்கு பணம் கொடுத்து அவர்களோடு கொண்டாடுவதை தான் விரும்புவாள். அடுத்தவருக்கு ஒரு சின்ன துன்பம்னாலும் துடிதுடித்து போவாள். கல்லூரி விடுமுறை நாட்களில் கூட அருகில் உள்ள சேரிக்கு சில தோழிகளோட போயிடுவாள். பெண்களுக்கு கைத்தொழில், குழந்தைகளுக்கு படிப்பு, அடிப்படை சுகாதாரம்னு கற்றுத்தருவாள். ஊதுபத்தி செய்வது, மெழுகுவர்த்தி செய்வது என்று பயின்ற பெண்கள் கூட்டாய் சேர்ந்து தொழில் துவங்க இவளே முன்னின்று உதவியாக இருப்பாள். ம் எப்படி இருக்குது? இன்னும் இவள் தெருவில் போனால் எதிர்படும் பெண்கள் சிலர் இவளை பார்த்து கும்பிட்டு கை கட்டி கூட பேசுவாங்க. அவர்கள் செயலிலும் சொல்லிலும் தெரியும் மரியாதை கண்டு கலாவதியே அதிசயித்து போயிருக்காரான்னு பார்த்துக்குங்களேன். சேரி குழந்தைகளுக்கு உடல்நலம் சரியில்லைன்னா சமயத்தில் இவர்கள் வீட்டுக்கு எடுத்துக்கொண்டு ஓடி வருவாங்களாம். கால நேரம் பார்க்காம அவங்கள காரில் ஏற்றி கொண்டு மருத்துவமனைக்கு ஓடுவாளாம் மாதங்கி. நன்றி, வணக்கம்.